வேறு லெவல் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன்ஸ் நம்ம போக மாட்டேங்குது, பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இசை வந்து புத்திசாலித்தனமாக வந்து ஃபங்க்ஷனை நல்லபடியாக வந்து நடத்தி வந்து வச்சிடுறாங்க. நம்ம விஷாலை வந்து ஏமாற்றி வர சொல்லிடுறாங்க. ஃபங்க்ஷனும் நல்லபடியாக முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அப்படியே மாடிக்கு வந்து போகிறாங்க. ஏய், என்னை ஏமாற்றி வர வச்சிட்டல்ல, என்ன பண்ணுறது விஷால், நான் சொன்னாதான் நீங்கள் வரமாட்டேங்கிறீங்க. உங்கள் தோழன்ட்ட வந்து கேட்டாலும் நீங்கள் என்னென்னமோ சொல்லி வச்சுருக்கீங்க. அப்படி இருக்கும்போது என்ன சொன்னால் நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் எங்கள் அம்மா மேலே அளவு கடந்த அன்பு பாசம் வச்சுருக்கேன். அதுக்காக என்னை வர வச்சு ஏமாற்றிட்டல்ல, இதை நான் மறக்கவே மாட்டேன். உனக்கு உண்மைன்னா என்னன்னே தெரியாதா? இத்தனை நாளாக நான் கூட நீ நல்ல பொண்ணு அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வாயை திறந்தாலே பொய்யும் பித்தலாட்டம் தான். விஷால், நீங்கள் ஏன் இப்படியே என்னை தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? இப்போ நீங்கள் மட்டும் வரலைன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் அம்மா இந்த தலைமை தாங்குறாங்க, இங்கே நல்லபடியாக வந்து நடத்தி வைக்கணும்னு ஊர்லேருந்து ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க. எல்லாரும் என்ன அமைதியாக போயிடுவாங்கன்னு நினச்சிங்களா? உங்கள் அம்மாவை எப்படியெல்லாம் வந்து கேள்வி கேட்பாங்க தெரியுமா? அதை விடையா இங்கே தப்பு நடந்து போச்சு. உங்கள் அம்மாவை 4-5 பேர் ரொம்ப மோசமாக வந்து திட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னது திட்டிட்டாங்களா, நான் அவங்கள சும்மா விட மாட்டேன்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. பார்த்தீங்களா, உங்களுக்கு எதை சொன்னாலும் இது மாதிரி தேவையில்லாமல் முடிவு எடுக்கிறதுல தான் நீங்கள் எக்ஸ்பர்ட்டு. நீங்கள் வராமல் போயிருந்தீங்கன்னா இன்னமும் அது ரொம்ப வந்து மன உளைச்சலாக போயிருக்கும். பிள்ளைக்கு நல்லபடியாக வந்து நீ கல்யாணம் கூட பண்ணி வைக்காமல் போயிட்டியா பாரு, கல்யாணம் பண்ணி வச்சா மட்டும் என்ன பிரயோஜனம் அப்படின்னு கண்டவங்க கண்டதை வந்து சொல்லிட்டு போவாங்க. இன்னமும் மன உளைச்சல் ஆகும். அதுக்கப்புறம் நான் சொன்னது தான் நடக்கும். இது வருமுன் காப்போம்பா, அது மாதிரி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு அது பிடிக்க மாட்டேங்குது. உங்களை நினச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணுமா? இந்த ரூம்குள்ளே நம்ம எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம், சண்டை போடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் அவங்களுக்கு இதெல்லாம் எதுவும் தெரியக்கூடாது. உங்களுக்கு என்னை திட்டணும் அடிக்கணும்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியாமல் இந்த ரூம்குள்ளே நம்ம சண்டை போட்டுக்கலாம். வெளியில் அட்லீஸ்ட் மற்றவங்க மனசு வருத்தப்படாத அளவுக்காவது நம்ம நடந்துக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது, நீ சொல்கிறதும் கரெக்டாக தான் தோணுது அப்படின்னு விஷாலோட மனசு டக்குன்னு மாறினாலும், என்னது அமைதியாயிட்டாப்ல, நம்ம சொன்னதெல்லாம் கேட்டு சமாதானம் ஆயிட்டாரா? விஷால், நீங்கள் எதுவும் சொல்லாம மௌனமாக இருக்கீங்களே, நீ பேசுறதுல கில்லாடின்னு நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். நீ எப்படி வேணாலும் குட்டிக்காரன் அடித்தாலும் நான் கண்டிப்பாக வந்து மாற போகிறதே கிடையாது. நான் தான் சொல்லிட்டேனே விஷால், உங்களுக்கு கோவமும் வெறுப்பும் இருந்துச்சுன்னா அது இந்த ரூமோட போகட்டும். மற்றவங்க முன்னாடி நீங்கள் கொஞ்சமாவது சிரிச்ச முகமாக இருங்க. அப்போ தான் நம்ம நல்லா இருப்போம்னு நினச்சி உங்கள் அம்மா சந்தோஷமாக இருப்பாங்க. இல்லாட்டி அவங்க கஷ்டப்படுவாங்க. அவங்க கஷ்டப்படுத்தி பார்க்கணுன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் ஆசைப்பட்டதே இல்லை. உங்கள் அம்மாக்காவது நீங்கள் கொஞ்சம் நடிக்கலாமே, நானும் வேறு எதுவும் கேட்கலங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம இசை ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து கேட்டு முடிச்சுட்டு சரி எதுவும் பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க. விஷால் வந்து திடீர்னு என்ன நினச்சாருன்னு தெரில, அப்படியே நடந்து போகும்போது இசை மேலே பொத்துன்னு உழுவுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, ஏய் நீ என் மேலே வந்து எந்திரி. என்ன விஷால், நீங்கள் தான் என் மேலே வந்து இருக்கீங்க, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் எப்படி எந்திரிக்க முடியும்? ரெண்டு பேரோட செயின் வந்து கரெக்டாக வந்து மாட்டிக்கிச்சு அந்த இடத்துல. உடனே எந்திரிக்கிறாங்க விஷால். அவங்களாலையும் எந்திரிக்க முடியல. என்னடி பண்ணுற, என்னை போட்டு இழுக்கிற அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் தான் மனசு வந்து ஒத்துமையாக ஆகலை, ஆனால் பார்த்தீங்களா நம்ம செயின் வந்து ஒத்துமையாக இருக்குது, இதெல்லாம் எதனால, நீங்கள் எனக்கு தாலி பிரித்து கோத்ததுனால தான் அப்படின்னு சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே சொல்லுவேடி சொல்லுவேன், இதுவும் சொல்லுவேன் இன்னமும் சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறப்ப செயினை வந்து எடுக்கலான்னு அப்படியே பார்க்குறப்ப ரெண்டு பேரும் முட்டிக்கிறாங்க. இது கூட நல்லா தான் இருக்குது விஷால், உடனே எடுக்கணுமா என்ன அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு வந்து எடுத்துடுறாங்க. உனக்கு சாதகமாகவே எல்லாமே எப்போதும் நடக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பண்ணாத, என்றைக்கா இருந்தாலும் உனக்கு இந்த வீடு நிரந்தரம் கிடையாது, அது விதி தான் முடிவு பண்ணணும், சரிங்களா, நீங்களாக எதுவும் சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு சொன்னோன்னே விஷால் மாட்டுக்கும் கோச்சிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல சுபத்ரா வந்து வெளியில் இருக்காங்க. என்னப்பா உனக்கு என்னதான் பிரச்சனைன்னு சுபத்ரா வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல நீ எதுக்காக இது மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோன்னு தெரிஞ்சு வீட்டை விட்டு வெளியே போன, அதுக்கப்புறம் எதுக்காக வந்த, அம்மாவை ஏமாற்றணும்னு நினைக்காத, உன்னை விட அம்மாவுக்கு எல்லாமே தெரியும், இந்த அம்மாவோட மனசை புரிஞ்சு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு உன்னை நீயே ஏமாற்றிக்காத, அது நல்லதுக்கு இல்லை விஷால் அப்படின்னு அவங்க அம்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இசை வந்து என்ன சொல்லியிருக்கா, நம்ம ஏதாவது ஒன்று கோவப்பட்ட மாதிரி பேசுனா அம்மாவுக்கு தான் கடைசியில் பிரச்சனையாகும், இதை பற்றி யோசிச்சுட்டு இருப்பாங்க, அதனால நம்ம கொஞ்சம் அமைதியாக இருப்போம்னு சொல்லிட்டு, அப்படியெல்லாம் இல்லைம்மா, நான் இன்னமும் சொல்கிறேன், எனக்கு அவள் பிடிக்காத மனைவி தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை, ஆனால் கூடிய சீக்கிரம் என் மனசு வந்து மாறும்னு நான் நம்புகிறேம்மா, அவ்வளோதான், இதெல்லாம் யாருக்காகவும் இல்லை உனக்காக தான். நீ எப்படிம்மா எல்லாருக்கும் இவ்வளோ நல்லவங்களாக வந்து யோசிச்சுட்டே இருக்கீங்க, அதுதான் எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லும்போது, தெரிஞ்சோ தெரியாமலோ இது மாதிரிலாம் நடந்துருச்சுப்பா, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம அப்படியே வந்து பேசிகிட்டு இருக்கலாம் கூடாது, பார்த்துக்க, நான் ஒன்றும் சொல்லி புரிய வைக்க நினைக்கலன்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க வில்லன்கள் எல்லாரும், என்னது இப்படியெல்லாம் வந்து அத்தை வந்து யோசிச்சு வச்சுட்டு இருக்காங்களா, இதெல்லாம் சரியே வராது, சரி நம்ம ஏதாவது ஒன்று முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும். அப்போன்னு பார்த்து ராகவ்கிட்ட வந்து வம்பிழுக்கிறாங்க. பார்த்தீங்களா, முடியாது முடியாதுன்னு சொன்னீங்க, கடைசியில் என்ன ஆச்சு ராகவ், நீங்கள் தான் என்னோட புருஷன்னு ஆயிடுச்சு, உங்களால் உங்கள் அம்மா முன்னாடி எதுவுமே வந்து பேச முடியாது, நீங்கள் ஏதாவது ஒன்று மாற்றி பேசணும்னு நினச்சிங்கன்னா நான் கண்டிப்பாக அத்தைக்கிட்ட வேறு மாதிரி சொல்லுவேன், அதுக்கப்புறம் நீங்கள் தான் வந்து எனக்கு சமாதானம் பண்ணுவீங்க, உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, தேவையில்லாமல் வந்து பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. என்னடா பண்ணுறேன்னு தெரியாமல் ராகவ் மாட்டுக்கும் மொட்டை மாடியில் வந்து நின்றுட்டுருக்காங்க.
ஒரு பக்கம் ராகவ்கிட்ட போய் பேசலான்னு சுபத்ராமா வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. மாடிக்கு போய் வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல என்ன ராகவ் நீ இங்கே நின்றுக்கிட்டு இருக்க, என்னம்மா உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, எனக்கு நல்லாவே தெரியும்ப்பா, நீ நல்லபடியாக வந்து வர்ஷினியை வந்து மனைவியாக வந்து பார்த்துப்பேன்னு தெரியும். ஆனால் ஸ்ரீஜாவை உனக்கு சுத்தமாக வந்து பிடிக்காது. தயவு செஞ்சு உன் மனசை வந்து இந்த அம்மாக்காக மாற்றிக்க. அம்மா இதுக்கு மேலே மாற்றிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைம்மா, உனக்காக மட்டும்தான் நான் என்னோடய முடிவில் உறுதியாக இருந்திருப்பேன். ஆனால் என்ன பண்ணுறது, நீ என் காலில் வந்து விழுந்ததுனால தான் என்னால் எதை பற்றியுமே யோசிக்க முடியல. அதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டேன். தயவு செஞ்சு இன்னமும் இதை பற்றி என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது என் ரெண்டு பசங்களோட வாழ்க்கையும் இது மாதிரி அந்த இடத்துல நிற்கிது. நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியலையே. சுபத்ரா என்ன முடிவெடுத்தாலும் கரெக்டாக தான் இருக்கும்னு எல்லாருமே நினைக்கிறவங்களுக்கு பிள்ளைங்களோட வாழ்க்கையில் கூட சரியான முடிவை எடுக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப இது எல்லாத்தையும் சிந்தாமணி வந்து கேட்குறாங்க. கேட்டுட்டு இப்போ நம்ம இசைக்கும் ஆதரவாக பேசணும், ஸ்ரீஜாக்கும் ஆதரவாக பேசணும். அப்படி பேசினாதான் இந்த வீட்டில் நம்ம காலத்தை வந்து தள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் இசைக்கு நெகட்டிவாக வந்து பேசுனா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு நான் ஒன்று சொல்லுவேன், அண்ணி நீங்கள் வந்து சத்தம் போடக்கூடாது, எல்லாமே நல்ல விதமாக நடந்திருக்கணும். ஆனால் இது எல்லாத்துக்கும் காரணம் இசை தான். என்ன முதல்ல இதை ஆரம்பிக்க போறியா? முதல்ல கேளுங்க நான் சொல்கிறத. இசை தெரிஞ்சோ தெரியாமலோ இது மாதிரி பண்ணிட்டா நீங்கள் என்ன தான் வந்து உங்கள் பசங்கள்கிட்ட வந்து இப்படியே பேசிக்கிட்டு இருந்தாலும் சரிப்பட்டு வராது. அவங்க ரெண்டு பேரையும் வந்து தனியாக எங்கேயாவது அனுப்பிச்சி வைங்க, அப்பையாவது அவங்க மனசு மாறுறாங்களான்னு பார்ப்போம். பரவாயில்ல சிந்தாமணி, உனக்கும் நல்ல நல்ல யோசனையெல்லாம் வந்து தோணுதே அப்படின்னு சொல்கிறப்ப இதை சொல்ல தான் வந்தேன். மற்றபடி நான் யாரையும் பிரிக்கணும், இந்த குடும்பத்துக்கு தப்பான இதெல்லாம் நினைக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை. ஏதோ எனக்கு தோணுச்சு அதை நான் சொன்னேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க அண்ணிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது தப்பே இல்லை, சரிதான்.